அட, இத படிச்சோமா இல்லையா அப்படின்னு எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா? சும்மா மனப்பாடம் பண்றதுக்கும் ஒரு விஷயத்த உண்மையாலுமே கத்துக்கிறதுக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. வாங்க, இன்னைக்கு அதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
பாருங்க, இந்த ஸ்லைட்ல இருக்கிற கேள்விதான் நம்ம இன்னைக்கு பேச போற எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான அடித்தளம். ஒரு விஷயத்த தெரிஞ்சு வச்சுக்கிறது வேற, ஆனா அத முழுமையா புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது டோட்டலா வேற. இந்த வித்தியாசத்தை சரியா புரிஞ்சுக்க நமக்கு உதவ போற ஒரு சூப்பரான ஒரு கருவி பத்தி தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதோட பேரு தான் ப்ளூமிங் வகைப்பாடு. இது ஏதோ ஒரு பெரிய தியரி மாதிரி தெரியலாம், ஆனா சிம்பிளா சொல்லணும்னா நாம எப்படி யோசிக்கிறோம், எப்படி கத்துக்கிறோம் அப்படிங்கறத படிப்படியா பிரிச்சு காட்டுற ஒரு மேப் மாதிரி இது. இத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க கத்துக்கிற விதமே கண்டிப்பா மாறிடும். இன்னைக்கு நம்ம பயணம் இந்த கற்றல் பிரமிட்ல தான் நடக்க போகுது. நாம ஒன்னா சேர்ந்து இந்த பிரமிட்ல கீழிருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு படியா ஏறி நம்ம சிந்தனையோட உச்சிக்கு போக போறோம். இது ஏன் நமக்கு முக்கியம், இத வச்சு நம்ம கற்றலை எப்படி இன்னும் சூப்பரா மாத்தலாம்னு பார்க்கலாம். ரெடியா? வாங்க ஆரம்பிக்கலாம்.
ப்ளூமின் வகைப்பாட்டோட மையமே இந்த கற்றல் பிரமிடு தாங்க. இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு படியும் அதுக்கு கீழே இருக்கிற படியை சார்ந்துதான் இருக்கு. அதனால கீழே இருக்கிற பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் நம்மால மேல போக முடியும். போக போக நம்மளோட சிந்தனை இன்னும் ஆழமாகவும் நுணுக்கமாகவும் மாறும்.
இந்த 6 நிலைகளையும் ஒரு தடவை பாருங்க. வெறும் ஞாபகம் வச்சுக்கிறதுல ஆரம்பிச்சு ஒரு விஷயத்த முழுசா அலசி ஆராய்ஞ்சு அது சரி தப்பான்னு ஒரு முடிவுக்கு வர்றது வரைக்கும் போகுது. வாங்க, இந்த ஒவ்வொரு படியிலையும் அப்படி என்னதான் இருக்குன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். சரி, நம்ம பிரமிட் பயணத்தோட முதல் 3 நிலைகள், அதாவது அடித்தளத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். எந்த ஒரு பெரிய விஷயத்த கத்துக்கிறதுக்கும் இந்த முதல் 3 படிகள் ரொம்ப ரொம்ப அவசியம்.
முதல் படி அறிவு. இது ரொம்ப சிம்பிள். ஒரு விஷயத்த படிச்சுட்டு அதை அப்படியே ஞாபகம் வச்சு திரும்ப சொல்றது. ஒரு திருக்குறளை மனப்பாடம் பண்றது, இல்லனா ஒரு முக்கியமான தேதிய ஞாபகம் வச்சுக்கிறது மாதிரி. இதுதான் எல்லா கற்றலுக்கும் முதல் படி.
இப்போ நாம ஒரு படி மேல போறோம். இதுக்கு பேரு கிரகித்தல். இது மனப்பாடம் பண்றதை விட ஒரு படி அதிகம். ஒரு கதையை படிச்சுட்டு அதுல என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அத உங்க சொந்த வார்த்தைகள்ல மத்தவங்களுக்கு சொல்றீங்க இல்லையா, அதுதான் கிரகித்தல்.
மூன்றாவது நிலை பிரயோகம். இங்கதான் விஷயமே இருக்கு. நாம கத்துக்கிட்டது நிஜ வாழ்க்கைக்கு பயன்படுற இடம் இதுதான். ஒரு கணக்கு ஃபார்முலாவை கத்துக்கிட்டு அதை வச்சு ஒரு புது கணக்கு போடுறது இதுக்கு ஒரு சரியான உதாரணம்.
ஓகே, இப்போ நாம பிரமிடோட கரெக்டா நடுப்பகுதிக்கு வந்திருக்கோம். நாம இதுவரைக்கும் பார்த்த அந்த 3 நிலைகளும் கீழ்நிலை சிந்தனைன்னு சொல்லுவாங்க. அதாவது தகவல்களை நாம உள்வாங்கிக்கிறோம். இனிமே நாம பார்க்க போறது உயர்நிலை சிந்தனை, அதாவது அந்த தகவல்களை வச்சு நாம என்னவெல்லாம் செய்ய போறோங்கிறது. இதுதான் டோட்டலா வேற லெவல்.
வாங்க, பிரமிட்டோட உச்சியை நோக்கி நம்ம பயணத்தை தொடரலாம். இந்த மேல் மூன்று நிலைகள் தான் உண்மையான தேர்ச்சி மற்றும் ஆழமான சிந்தனைய குறிக்குது.
நாலாவது நிலை பகுப்பாய்வு. ஒரு பெரிய விஷயத்த சின்ன சின்னதா பிரிச்சு அது ஒன்னொன்னும் எப்படி வேலை செய்யுது, அதுக்குள்ள என்ன தொடர்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது தான் இது. ஒரு இன்ஜினை கழட்டி ஒவ்வொரு பார்ட்டும் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பாக்குற மாதிரி தான்.
அடுத்தது தொகுப்பு. இங்க தான் நம்மளோட கிரியேட்டிவிட்டிக்கு உண்மையான வேலை இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற சின்ன சின்ன ஐடியாக்களை ஒன்னு சேர்த்து புதுசா ஒரு முழுமையான விஷயத்த உருவாக்குறது. பல தகவல்களை வச்சு ஒரு புது கட்டுரை எழுதுறது இதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
இப்ப நாம பிரமிட்டோட உச்சிக்கு, டாப்புக்கு வந்தாச்சு. இதுக்கு பேரு மதிப்பீடு. இதுதான் சிந்தனையோட உச்சகட்டம்னு சொல்லலாம். ஒரு விஷயத்த முழுசா அலசி ஆராய்ஞ்சு இது நல்லது, இது கெட்டது, இது சரி, இது தவறுன்னு காரணங்களோட ஒரு முடிவுக்கு வர்றதுதான் இது.
இந்த ஸ்லைட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நிலைக்கும் நேரா சில வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா? வரையறு, விளக்கு, பயன்படுத்துன்னு. இது ஒரு சின்ன சீக்ரெட் மாதிரி. ஒரு பரீட்சையில இந்த மாதிரி வார்த்தைகளை வச்சு கேள்வி கேட்டா உங்ககிட்ட இருந்து என்ன மாதிரியான பதிலை எதிர்பார்க்கறாங்கன்னு நீங்க சுலபமா புரிஞ்சுக்கலாம். இதுக்கு மனப்பாடம் பண்ணா போதுமா, இல்ல நல்லா ஆழமா யோசிக்கணுமான்னு இந்த வார்த்தைகளே உங்களுக்கு காட்டிடும்.
சரி, இவ்வளவு கத்துக்கிட்டோம். ஆனா இதெல்லாம் நிஜ வாழ்க்கையில எதுக்கு யூஸ் ஆக போகுது? இந்த வகைப்பாட்டோட உண்மையான மதிப்பு என்ன? வாங்க அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
அப்போ இதனால யாருக்கு லாபம்? உண்மைய சொல்லணும்னா எல்லாருக்கும் தான். மாணவர்கள் வெறும் மனப்பாடம் பண்றதை தாண்டி ஆழமா கத்துக்கறாங்க. ஆசிரியர்கள் அவங்க பாடங்களை இன்னும் சூப்பரா டிசைன் பண்ண முடியுது. கடைசியா தேர்வுகள் கூட ஒருத்தரோட உண்மையான புரிதலை சோதிக்கிற மாதிரி தரமா மாறுது. இது ஒரு வின் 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 சிச்சுவேஷன் தான்.
இப்போ இந்த ஐடியாவை நாம நமக்கு எப்படி பயன்படுத்திக்கலாம்னு பார்க்கலாம். ஒரு நிமிஷம், நீங்க எப்படி கத்துக்கிறீங்க, உங்க ஸ்டைல் என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
இனிமே நீங்க புதுசா எதையாவது கத்துக்கும் போது ஒரு செகண்ட் நின்னு உங்களே இந்த கேள்வியை கேளுங்க. நான் இந்த பிரமிட்ல எந்த படியில நிக்கிறேன்? வெறும் மனப்பாடம் பண்றேனா, இல்ல அதை வச்சு யோசிச்சு புதுசா ஏதாவது உருவாக்க முயற்சி பண்றேனா? இப்படி நீங்க யோசிக்க ஆரம்பிச்சாலே போதும், உங்க கற்றல் பயணம் ஒரு புது உயரத்தை நிச்சயம் அடையும்.